அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்ன நகர்ந்து கொண்டிருந்த போர் நிறுத்தம் நேற்று உடைக்கப்பட்டு மீண்டும் உடனேயே செயலில் வந்திருக்கிறது. நேற்று ரஃபாவில் ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்து விட்டார்கள் என்று ஒரு வீண் பழியை இஸ்ரேல் சுமத்தியது. இஸ்ரேலுக்கு ஏற்கனவே போர் நிறுத்தத்தை செயல்படுத்துவதற்கான திட்டங்கள் இல்லை என்று விட்காஃபும் ட்ரம்போடைய மருமகனும் சொன்னதை நேற்றைய காணொலியில் நாம் வெளியிட்டோம். ஹமாஸ் ரஃபாவில் நடந்த கொலைகளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருந்தது சொல்லிவிட்டது. ஆனாலும் இஸ்ரேல் ஹமாஸ் சீஸ்ஃபயரை, அதாவது போர் நிறுத்த நிபந்தனையை உடைத்து விட்டது என்று சொல்லி ரஃபா, கான்யூனோஸ், கா நார்தன் காசா சிட்டி ஆகியவற்றில் தாக்குதலை நடத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை காவு கொண்டு விட்டது. உடனேயே போராளிகள் மீடியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய முதுகெலும்பில்லாத கத்தர், எகிப்து ஆகிய நாடுகளையும் அமெரிக்காவையும் தொடர்பு கொண்டார்கள். உடனே ட்ரம்ப் நெத்தன்யாகுவிடம் அப்பாவிகளை கொலை செய்வதை நிறுத்தினி போர் நிறுத்தம் செயலில் இருக்கும். ஹமாஸுக்கு இதுதான் நாம் மிகவும் கவனிக்க வேண்டிய, ஹமாஸுக்கு ஆயுதங்களை வைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை நாம் நியமிக்கவில்லை, அது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் தான் முடியும் என்று தெளிவாக சொல்லிவிட்டதனால் இஸ்ரேலிய அமைச்சர்கள், குறிப்பாக பென்கர், சோம்ஸ்டக், நெத்தன்யாகு இவர்கள் ஹம் அமெரிக்காவை தாண்டி நாங்கள் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கிறோம், ஆகவே போர் நிறுத்தம் உடனேயே செயலில் வருகிறது என்று மீண்டும் போர் நிறுத்தத்தை செயலில் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் தினமும் போர் நிறுத்த நிபந்தனைகளை இஸ்ரேல் மீறி இருக்கிறது. நேற்று நாம் ஒரு மிகவும் சோகமான பதிவை வெளியிட்டோம். ஒரு காரிலே செய்து கொண்டு சென்று கொண்டிருந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். ஆக இந்த நித்திய போர் நிறுத்த மீறலை என்ன செய்வது என்பது பற்றி பேசுவதற்கும், அடுத்த கட்ட போர் நிறுத்த செயல்களை செயல்பாடுகளை செயலில் கொண்டு வருவதற்கும் ஹமாஸை சேர்ந்த ஹயா அல் கலீல் அல் ஹயா அவர்களுடைய தலைமையில் கேரோவில் ஒரு டீம் சென்றிருக்கிறது. நெத்தன்யாகுடைய டீமும் அங்கே வந்திருக்கிறது, அவர்களுடைய குழுமமும் வந்திருக்கிறது. பேச்சுவார்த்தை இன்னும் சில நொடிகளில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இப்பொழுது கணக்கின்படி போர் நிறுத்தம் செயலில் இருக்கிறது.
இதனிடையே ஒரு சூழ்ச்சியை ட்ரம்பும் நெத்தன்யாகுமா சேர்ந்து திட்டமிட்டார்கள். அதை போராளிகள் முளையிலே கிள்ளெறிந்து விட்டார்கள் என்பது கவனிக்கத்தக்க ஒரு செய்தி. அதாவது மொசாதுடைய ஏஜென்ட்டு, இஸ்ரேலுடைய ஏஜென்ட்டுகள் கொராபரேட்டர்ஸ் என்ற பெயரில், இஸ்ரேலுக்கு உதவி செய்பவர்கள் என்ற பெயரில் அப்பாவி பாலஸ்தீன மக்களை, முஸ்லீம்களை கொலை செய்தார்கள். இதை நாம் மிக வருத்தத்தோடு வெளியிட்டோம். முஸ்லீம் பெயர்களை சுமந்து கொண்டே அப்பாவி முஸ்லீம்களை எப்படி இவர்கள் கொலை செய்ய முடிகிறது என்று அவர்களை ஹமாஸ் ஒட்டுமொத்தமாக கைது செய்தது. சிலரை நடு ரோட்டிலே விட்டு அப்பாவிகளை கொலை செய்தவர்களை, முனாஃபிக்குகளை இஸ்லாம் கொடுக்கிற தண்டனையை நிறைவேற்றினார்கள். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு காசாவில் உள்ள மக்களை ஹமாஸை கொலை செய்கிறது. இது சம்பந்தமாக நான் மீடியேட்டர்ஸிடம் ஒரு ஒரு அறிக்கையை கேட்டிருக்கிறேன் என்ற ஒரு பம்மாத்தை நேற்று ட்ரம்ப் வெளியிட்டார். இதை சாக்காக வைத்துக் கொண்டுதான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறி நேற்று நாற்பத்தி ரெண்டு முறை நித்தம் மீறுகிறது. நாற்பத்தேழு முறை பத்து நாட்களில் மீறிவிட்டது. இஸ்ரேல் இதை காரணம் காட்டிதான் வந்ததா என்று நாம் பார்த்தால் இல்லை. ரஃபாவில் இரண்டு பேர் இறந்ததை சொல்லி ஹமாஸ் நாங்கள் போரிடவில்லை, நிர்பந்தம் வந்தால் அதற்கு தயங்குபவர்களும் இல்லை, இப்பொழுது எங்கள் கவனம் முழுவதும் காசாவினுடைய ரிகன்ஸ்ட்ரக்ஷன், போர் நிறுத்தத்தினுடைய அடுத்த கட்டம், ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீன் இவற்றை நோக்கித்தான் இருக்கிறது என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். உடனேயே ட்ரம்ப் இந்த அறிக்கையை விட்டது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஹமாஸ் ஆயுதத்தை கீழே வைப்பதற்கு நாம் எந்த காலகட்டத்தை நிர்ணயிக்கவில்லை என்று. இது மிகவும் முக்கியமானது. ஏனென்று சொன்னால் நேற்று பல பத்திரிகைகள் பேட்டி எடுத்து, ஹமாஸை பேட்டி எடுத்து நீங்கள் ஆயுதத்தை கீழே வைப்போம் என்று சொல்லி கையெழுத்திட்டிருக்கிறீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். நாங்கள் ட்ரம்புக்கு நீண்ட விளக்கத்தை கொடுத்தோம், அதை அவர் ஒத்துக்கொண்டார் என்றும் சொன்னார்கள். அதில் பல ஒரு பேட்டியை நாம் இன்று வெளியிடுவோம், அது வேறு விவகாரம். இருந்தாலும் இப்பொழுது போர் நிறுத்தம் வந்துவிட்டது. போர் நிறுத்தம் வந்ததோ வரலையோ இந்த பத்து நாட்களில் காசா திரும்ப சற்றே உயிர் பெற்று விட்டது என்றே சொல்ல வேண்டும். இப்பொழுது பேங்குகள் வேலை செய்கின்றன. வங்கி கணக்கில் பணத்தை வைத்துவிட்டு அதை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், வெளியிலே இருந்து அவர்களுடைய சகோதரர்கள் சந்தித்து சகோதரர்களும் கணவன்மார்களும் பெண்களும் சம்பாதித்து அனுப்பிய பணம் வங்கிகளிலே வந்து முடங்கி கிடந்தும் அதை எடுத்து பயன்படுத்த முடியாத நிலை இருந்தது. அதை எடுக்க வேண்டும் என்றால் அதுக்கு புரோக்கரு, அவனுக்கு கமிஷன், அதை வைத்துக்கொண்டு இங்கே விலைவாசியில் பயங்கர ஏற்றம் என்றெல்லாம் இருந்தது. இப்போ வங்கிகள் திறந்திருக்கின்றன. ரஃபா கிராசிங்கை இவன் நேற்று நடந்ததை பார்க்கும்போது இவன் எப்பவுமே ஓப்பன் பண்ணுவான் போல தெரியல. ரஃபா கிராசிங் இப்போ உணவுப் பொருட்களை விட மருந்துகளுக்காகத்தான் அதிகமாக தேவைப்படுகிறது என்பது உருவாவனுடைய அறிக்கை. ஆனால் பல தன்னார்வ குழுக்களும் மற்றவர்களும் அபு கரீம் சலீம் வழியாகவும் ஹுஸ்பும் வழியாகவும் நிறைய ஆயுத உணவுப் பொருட்களையும் இதர நிவாரணங்களையும் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். உருவா தன்னோட அறிக்கையில் முப்பத்தாறு முப்பத்தி ஆறு பெரிய பேக்கரிஸில் இருபது எண்ணத்தை நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த பெய்த் லாஹியாக்கு போகிறது மிகவும் கஷ்டமாக இருந்தது, அதனால் அந்த ரோட்டை நாங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. அடுத்தது ஃபிஷிங் இண்டஸ்ட்ரி, அதாவது காசா கடற்கரை உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கம் மெடிட்டரேனியன் சி கடற்கரை, அங்கே அவர்கள் மீன் மீன்பிடி மீன்மை பிடிப்பது முக்கியமான தொழில். அவ்வளவு எக்யூப்மெண்ட்டையும் அவ்வளவு இயந்திரங்களையும் படகுகளையும் இஸ்ரேல் அழித்திருந்தாலும் நேற்றிலிருந்து, இன்னும் சொன்னால் முந்தா நாளிலிருந்து அவர்கள் மீன்பிடியை தொடங்க ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுதும் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த சீஸ்ஃபயர் மீறலுக்கு கூடவே வாழ்வதற்கு கற்றுக்கொள்கிறார்கள் போல தெரிகிறது, அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆகவே ஃபிஷிங் இண்டஸ்ட்ரி அங்கேயும் நிறைய அவர்களுக்கு அது வழியாகவும் உணவுப் பொருட்கள் வருகிறது. உணவுப் பொருட்கள்னா என்ன, சாதாரணமாக அவங்க சொல்லக்கூடியது இந்த கோதுமை, இந்த மைதா மாவு தான். இப்போ மீனும் கிடைக்கிறதுனால கொஞ்சம் ஸ்டேப்பிள் ஃபுட்டும் அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்ல வேண்டும். அந்த இண்டஸ்ட்ரி ரிவைவ் ஆகிட்டு இப்போ பேங்க் வந்து பேங்குகளில் அவங்க வந்து போட்ட பணத்தை எடுக்க முடியும் போட முடியுங்கிற நிலை வந்தோடனே மார்க்கெட்டெல்லாம் ரொம்ப இதாகிட்டு. எனக்கே நேற்று ஒரு சின்ன தோணல் இருந்தது, இவ்வளவு கோலாகலமாக அந்த மக்கள் இந்த மரணத்து மரணங்களுக்கு இடையேயும் இன்னைக்கு கான்யூனிஸ்லேயோ அல்லது காசாவின் எந்த பகுதியிலே நடக்கிற ஒரு பாலஸ்தீன முஸ்லீம் வந்து தன் குடும்பத்தில் ஒருவரே ரெண்டு பேரே இழக்காமல் இல்லை, இருந்தாலும் பள்ளிவாசலை நோக்கி அவர்கள் போகின்ற வேகமும் அங்காடிகளிலே அவர்கள் சுற்றி திரிந்த பொருட்களை வாங்குவதும் ஒரு பெரிய நிம்மதியை தந்தது. இது நெத்தன்யாகுவுக்கும் பென்கருக்கும் சோமஸ்டிக்குக்கும் பெரிய த பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்கு. என்னடா இவ்வளவு லாவகமாக இவ்வளவு மரணத்துக்கு இடையேயும் இவர்கள் வாழ்கிறார்கள் என்று. அதனால் தான் இவன் போர் நிறுத்தத்தை மீறிட்டானோன்னு நம்ம நினைச்சது உண்டு நேற்று இந்த செய்தியை நமது வைகரை குழுமத்தினர் நமக்கு தெரிவித்த போது. ஆனால் போர் நிறுத்தம் வேறு காரணங்களுக்காக அவன் மீறிக்கிட்டே தான் இருக்கான். லெபனான்ல நித்தமும் மீறிட்டு இருக்கான். ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போர் நிறுத்த மீறல்கள், அது அவனோட கூட பிறந்த குணங்கிறத அந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பி வருகிறார்கள். இப்போ அந்த மூவாயிரம் பேர் ஸ்கூல் நடத்தினா பாரு, அதுல ஒரு ஸ்கூல்ல நியூசிரத்துல பாம்பு போட்டிருக்கா, அதுல சில குழந்தைகளும் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அடுத்த மூணு லட்சம் குழந்தைகளுக்கு, மூவாயிரம் சொல்ல மூணு லட்சம் மூணு லட்சம் குழந்தைகள் நேற்று ஃபார்மல் எஜுகேஷனுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு ரெண்டு லட்சம் கூட சேர்ந்து அஞ்சு லட்சம், இன்னும் நாலு லட்சம் பேர், மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் பள்ளி செட்டப்புக்கு உள்ளால வர வேண்டியது இருக்கு. ஆனால் அங்கங்கே தன்னார்வ குழுவினர் அந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதும் அவர்களுக்கு இந்த எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகளை சொல்லிக் கொடுப்பதும் அதில் ஃப்ரீ ஃப்ரீ பாலஸ்தீன் என்ற பாடல்களை சொல்லுவதும் அவர்களுடைய இரத்தத்தில் முழு சுதந்திரம் பெற்ற பாலஸ்தீன் தான் என்பதை உரைய என்பதை ஊட்டுவதாக இருக்கிறது. ஆக அந்த தன்னார்வ குழுக்களும் நிறைய வேலைகளை செய்கிறது. அவங்களோட லிசர் டைம்ல இந்த மாதிரி எக்ஸசைஸு, சில வித்தைகள் இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர்கள் தங்களுடைய கவலையை மறந்து தங்களுடைய இப்போதைய நிலையில் தங்களுடைய வாழ்க்கையில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்கங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது, இப்போ ஹமாஸ் ஆயுதத்தை வைக்குமா, ஒப்பந்தத்தை மீறுகிறார்களாங்கிறதுக்கு இந்த ட்ரம்ப் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இல்லை, எந்த கால வரையறையும் நம்ம அவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு. இப்போ ஹமாஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, போர் நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் மீறல்களை இஸ்ரேல் செய்து கொண்டு இருக்கும்போதும் அதை தன்னுடைய ஏஜெண்டுகளை அங்கே பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய கொராபரேட்டர்ஸ் அல்லது தனது கைகூலிகளை முனாஃபிக்குகளை அங்கே பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையிலும், அவர்களும் சில அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள் என்ற நிலையிலும் நாங்கள் எப்படி ஆயுதத்தை வைப்போம் என்ற கேள்வியை இந்த மீடியேட்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அரபு நாடுகளிடமும் அமெரிக்காவிடம் வைத்திருக்கிறார்கள். இந்த அரபு நாடுகள் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய வெண்புர்காவுக்கு தகுந்தபடி சுருங்கிக் கொள்கிறார்கள். ஹம் ட்ரம்ப் மட்டும்தான் பதில் சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு எந்த காலகட்டத்தை நாம் கொடுக்கவில்லை என்று. இது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய மரண அடி. ஏன்னா சோமஸுக்கும் இவனும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னா, நீ வந்து ஹமாஸை நிர்மூலப்படுத்தலை, டிமிலிட்டரைஸ் பண்ணலை, காசாவை வந்து போராளிகளற்ற இடமாக மாற்றவில்லைன்னா சொல்லிட்டு இருக்கேனோ. ஆனால் ட்ரம்பும் ஹமாஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்கிறார் போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் அவர் போட்ட பெரிய சதி, பெரிய சதி என்ன, அமே கத்தரு, ஈஜிப்டு இந்த ரெண்டும் சேர்ந்து, துருக்கி இந்த மூணும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும். எப்படின்னா, காசாவில் உள்ள மக்களை ஹமாஸே கொலை செய்கிறதுன்னு அதை காரணம் காட்டி அங்கே ஒரு உள்நாட்டு குழப்பத்தை உண்டு பண்ணாதான் முக்கியம். இவங்க கைக்கூலிகளை விட்டு ஹமாஸுக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு உள்நாட்டு குழப்பத்தை உண்டு பண்ணி நம்ம உள்ள உட்கார்ந்து குளிர்காயணும். இது டேனியல் பைப்ஸோடைய டிஃபால்ட் வார், நம்ம இருக்க மாட்டோம், ஆனால் அங்கே யுத்தம் நடக்கும்ங்கிற அந்த பணிக்கு வந்த இடத்தை ஹமாஸ் வந்து ஒட்டுமொத்தமாக மொசாத் ஏஜென்ட் அழித்ததால் அந்த திட்டம் ஈடுபடாமல் போய்விட்டது. இப்போ என்ன ஆகுது, பேங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி ஃபிஷிங் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் ஆன உடனே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்பி இருக்கிறது. ஆனால் எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் நமக்கு நமக்கு என்ன ஆயிலெலாம் வந்து கேரண்டியோடையா இருக்கிறோம் இல்லை. ஆனால் ஃபோர்சியபிள் ஃபியூச்சர்னு நமக்கு ஒன்று இருக்கு, ஆனால் அவர்களுக்கு அது இல்லை, அவ்வளவுதான். எப்போ வேண்டுமானாலும் எதுவும் நடக்கும் என்ற இதில் அதில் உருவானுடைய கமிஷனர் இப்போ டோட்டலாக நம்ம ஒரு அசஸ்மெண்ட்ல என்ன பார்க்கணும்னா, இந்த UNRWA, United Nations Relief and Works Agency, World Food Programme, இப்படி நிறைய இன்னும் நிறைய தன்னார்வ குழுக்கள், எகிப்திலிருந்து வந்த கிட்டா என்ற அமைப்பு, இவங்கெல்லாம் செய்கிற சர்வீஸை பார்த்தா மனிதாபிமானத்தினுடைய உச்சக்கட்டத்தில் இவர்கள் இருக்கிறார்கள்.
இப்போ யுத்தம் எப்படியோ வந்தது போச்சுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலையை அந்த டோம் ஃபிளிச்சர், நான் முதல் நாட்கள் அவங்கள்ட்ட சொன்னேன்ல, இது ரஃபால வந்து இருபத்தி இரநூத்தம்பது இதுதான் வந்ததுன்னு சொல்லி அறிக்கை விட்டாரு. அவர் சொல்லாரு, மொத்த உலகமும் காசா மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி உள்ள படுகொலையை பார்த்து கொண்டு அதை செய்தவனை இன்னும் வைத்து கொண்டு இருப்பதற்கு வெளியே விட்டு வைத்திருக்கிறோம். இது என்ன நியாயம்? அவன் வருவான், குழந்தைகளை கொல்வான், பள்ளிக்கூடங்களை அழிப்பான், மருத்துவமனைகளை அழிப்பான், மருத்துவ உதவி பொருட்களை அனுப்பான், டாக்டர்களை கடத்தி செல்வான், டாக்டர்களை கொலை செய்வான், நர்ஸ்களை கொலை செய்வான். இது இவ்வளவு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உலகம் இது என்னடா? நீங்கள் காசா மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த உணர்வு அரபுக்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. இதுல பஹ்ரைனு, கத்தர் இல்லாம இந்த மூன்று நாடுகள், சவுதி அரேபி சவுதி அரேபியா, பஹ்ரைன், எகிப்து, இவங்க மூணு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து ஆயுதத்தை கீழே வைக்கணும்னு. ஹமாஸு ட்ரம்பை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. யோ, இங்க நடந்தது கொலாபரேட்டர்ஸை கொலை செய்தது தான், அவங்க இன்னும் வருவாங்கன்னா இன்னும் கொலை செய்வோம். இப்போ இருக்க சூழ்நிலையில நாங்கள் எப்படி ஆயுதத்தை கீழே வைப்போம்னு சொன்ன உடனே ட்ரம்ப் என்ன சொல்லிட்டான், சரி நீங்க வந்து இப்போ அவங்களுக்கு காலக்கெடு நாம் கொடுக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். இப்படி ஓரளவுக்கு ரியலான வாழ்க்கை அங்கே நடந்திருக்கிறது. நேற்று ந கொலை செய்யப்பட்டதில் ரெண்டு ஜேர்னலிஸ்டுகளும் உண்டு. இப்படி அடுத்ததாக நம்ம வந்து வெஸ்ட் பேங்குக்கு வரோம். வெஸ்ட் பேங்கில் நேற்று ஜெனின் பட்டாலியன் இஸ்ரேலிய இராணுவத்தை அடித்திருக்கிறது. மூன்று ரெண்டு இஸ்ரேலிய இராணுவமே இருபது பேர் காயம்பட்டதாகவும் ரெண்டு பேர் ரெண்டு கமாண்டர் இறந்ததாகவும் சொல்லுகிறது. முழு அளவு யுத்தம். தூபாஸில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன், ஆர்ம்டு பர்சனல் கேரியர்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் இராணுவத்தினரை ஏற்றி சென்றதை ஒரு பெரிய நிலவெளி குண்டு வைத்து தாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய மீடியாவும் அதை ஒத்துக்கொள்கிறது, மிகப்பெரிய தாக்குதல் அங்கே நடந்ததுன்னு. அடுத்தது ஜோர்டான் வேலி, ரமலா ஆகிய இடங்களில் செட்லர் செட்லர்ஸ் வந்து கொள்ளையடிக்கிறதும் வீடுகளில் இருக்கவங்க வெளியேற்றுவதுமாக இருந்தது. நம்ம அல்குஸோட ஜெனின் பட்டாலியன் போய் அவங்கள துரத்தி அடிச்சிருக்காங்க. அதில் யாரும் இறந்ததாக இல்லை, பதினாலு பேர் காயம்பட்டதாக செய்திகள் இருக்கிறது. அடுத்தது காசாவில் போர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறுகிறது என்பதை கண்டித்து பெர்லின்ல, ஜெர்மனியுடைய தலைநகரில் மிகப்பெரிய போராட்டம். ரெண்டாயிரத்தி அறுநூறு ரேலிஸ் அகேன்ஸ்ட் ட்ரம்ப். ட்ரம்புடைய இப்பொழுது we don't want Kings சொல்லக்கூடிய அந்த ஊர்வலத்தில் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரேலிஸ், அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு போராட்டங்களே நடந்திருக்கு. அப்போ எத்தனை லட்சம் மக்கள் கலந்திருப்பார்கள் என்பதை பாருங்கள். ட்ரம்புடைய இந்த ஹெச் பி ஒன் அந்த விசா இது எல்லாமே பயங்கரமாக நீதிமன்றங்களால் நிராகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ட்ரம்புடைய இன்ஸ்டெபிலிட்டினால ரஷ்யா வந்து கோல்டுல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் லாபம் அடைந்திருக்கிறது என்ற செய்தியும் இருக்கிறது. ட்ரம்ப் இப்போ குழம்பி போய் இருக்கான். அது இப்போ ஹமாஸுக்கு இதாக இருக்கு, சாதகமாக இருக்கு. அதோட போராளிகள் குழுக்கள் ஹலீல் அல் ஹயா தலைமையில் கேரோவில் இருக்கிறாங்க அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு. அதனால் காசா மக்கள் ஓரளவுக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு பேரை என்னுடைய இழப்புக்கு இழப்புக்கிடையே ஓரளவுக்கு பொது வாழ்க்கையில், அதாவது தினசரி வாழ்க்கையை நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.